நம்ம வீட்டில் இட்லி மாவோ இல்லை அடை தோசை மாவோ ஓவராக புளிச்சு போய் நம்மளால் யூஸ் பண்ண முடியாமல் இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? நிறைய பேர் கீழே எடுத்து கொட்டிடுவோம். நமக்கு வேறு ஆப்ஷனும் இருக்காது. ஸோ அந்த மாவை யூஸ் பண்ணி அதை கீழே கொட்டாமல் எப்படி ஒரு ஒண்டர்ஃபுல்லான evening டீ டைம் snacks செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஏற்கனவே இதை நான் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சிருந்த போது நிறைய பேர் இதோட ரெசிபி ஷேர் பண்ணுங்கள், ஷார்ட் வீடியோவாக கொடுங்க அப்படின்லாம் எனக்கு சஜஷன் கொடுத்துருந்தீங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான, அதே சமயம் ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு tea or coffee time snack தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விட்டு வரும்போதும் சரி, கண்டிப்பாக பசியோடு தான் வருவாங்க. எப்பயும் போல் இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்நாக் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ எந்த மாவு புளிச்சிருக்கோ அது கூட ஒரு கப்பு வெள்ளை அவல், தின் அவலாக எடுத்துக்கோங்க, மெல்லிஸ் அவலாக எடுத்துக்கோங்க. அதை ஒரு கப் எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 15 மினிட்ஸ் அந்த வந்து அவல் ஊறுறதுக்கு நீங்கள் டைம் கொடுத்துருங்க. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த புளிச்ச இட்லி மாவு, அடை மாவு, அது கூட அவலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, காரப்பொடி, பெருங்காயம், சப்போஸ் மாவு தண்ணியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவும் கடலை மாவும் கலந்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான். மாவு நல்லா திக்காகவே இருக்குது அவல் போட்டுட்டு அப்படின்னா உங்களுக்கு வெங்காயம், ஸ்வீட் கார்ன், கேரட், ஏதாவது வெஜிடபிள்ஸ் பிடிக்கும்னா அதையும் கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போடுங்க. ஸோ இது ஒரு குட்டி போண்டா சைஸில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டியெல்லாம் வந்து பழைய மீந்து போன மாவில் வந்து இதை கிள்ளு போண்டா அப்படின்னு சொல்லி தான் வந்து evening ஸ்நாக்காக போட்டு கொடுப்பாங்க. இது கூடவே வந்து பசங்களுக்கு பிடிக்கும்னா சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதை ஒன்று பாயில் பண்ணி கட் பண்ணி கொடுக்கலாம். இந்த காம்பினேஷன் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பாட்டி இதை கிள்ளு போண்டா அப்படின்னு தான் சொல்லி செஞ்சு கொடுத்த ஞாபகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த போண்டா எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் பை.